Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து வெளிய தம்ப்நெயில்ல பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. T N U S R B S I P C ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உளவியலில் கேட்கப்படும் தமிழ் கேள்விகளில் MARK குறையுதா? இனி இதை எப்படி படிக்கலாம், எதை படிக்கலாம்? வாங்க படிப்போம். பார்ப்போம்னு சொல்லல, வாங்க படிப்போம், முழு விவரங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். ஸோ வந்து எல்லாருக்குமே தெரியும், எஸ்ஐக்கும் பிசிக்கும் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் உளவியல்ல அது ஒரு பார்ட், ஓகேவா? அதுல வந்து எஸ்ஐயா இருந்தா இங்கிலீஷ் கேள்வியும் வரப்போகுது, தமிழ் கேள்வியும் வரப்போகுது. ஆனா பிசிக்கு வெறும் தமிழ் கேள்விகள் மட்டும் தான் வரப்போகுது. அதனால இந்த வீடியோல போத் எஸ்ஐ அண்ட் பிசிக்கு நம்ம தமிழ் மட்டும் தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். பி எஸ்ஐக்கு வந்து நான் இங்கிலீஷ் வந்து என்னென்ன படிக்கணும், என்னென்ன டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணணும் அப்படின்றத நான் செப்பரேட்டா ஒரு வீடியோ போடுறேன், ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி தமிழ், எல்லாருக்குமே தமிழ் எலிஜிபிலிட்டி வேற, தமிழ் இந்த உளவியல்ல கேட்கறது வேற. அதுல முதல்ல கிளாரிட்டி எடுத்துக்கோங்க. தமிழ் எலிஜிபிலிட்டியா இருந்துச்சுன்னா தமிழ் எலிஜிபிலிட்டியா இருந்துச்சுன்னா அதுல எத்தனை சதவீத மதிப்பெண்கள் எடுத்தா பாஸ்ன்னு சொல்றாங்க? நாற்பது சதவீத மதிப்பெண் எடுத்தா பாஸ்ன்னு சொல்றாங்க. அதாவது எஸ்ஐக்கு நூறு கேள்விகள், எஸ்ஐக்கு நூறு கேள்விகள், அதுல நீ நாற்பது MARK எடுக்கணும். பிசிக்கு எண்பது கேள்விகள், அதுல நீ முப்பத்தி ரெண்டு MARK எடுத்தா தமிழ் தகுதி தேர்வு பாஸ். ஆனா உளவியல்ல கேட்கக்கூடிய இந்த தமிழ் வினாக்கள்ல எல்லா மார்க்கும் எடுக்கணும். ஏன்னா ஒண்ணு கூட விட முடியாது உன்னால. காரணம் என்னன்னா இது உன்னுடைய ஸ்கோரிங் செக்ஷன். இதை நீ நல்லபடியா மார்க்கை ஸ்கோர் பண்ணா மட்டும்தான் உன்னால உன்னுடைய கனவு ஜாபான அந்த யூனிஃபார்ம் எடுத்து போடவே முடியும். அப்படி இருக்கக்கூடிய இதுல நீ அந்த ஒரு கேர்லெஸ்ஸா பண்ணக்கூடிய தப்புனால ஒரு MARK விடணுமா? கண்டிப்பா வேணாம். சாப்பாட்டுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஊறுகாவோ அல்லது உப்போ ரொம்ப முக்கியம். உப்பு முக்கியம்னு நினைச்சுக்கோங்க. உப்பு இல்லாம எந்த சாப்பாடையாவது சாப்பிட முடியுமா? கண்டிப்பா முடியாது. அந்த மாதிரி தமிழும் ரொம்ப முக்கியம். அதனால உப்பை மாதிரி அப்பப்ப நீங்க சேர்த்துக்கிட்டே வாங்க, தமிழை கண்டிப்பா படிச்சு முடிச்சிடலாம், ஓகேவா? சோ இன்னைக்கு நம்ம அதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம் இந்த வீடியோல. So don't skip the video, ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க, பாருங்க, ஓகேவா? சோ அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன தகவல். எங்க அகாடமியில T N U S R B S I P C புதிய வகுப்புகள் எப்ப துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா எஸ்ஐ பதினாறாம் தேதி டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி துவங்க இருக்குது. பிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி துவங்க இருக்குது. சோ ரெண்டுமே வரக்கூடிய காவலர் தேர்வுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடிய காவலர் தேர்வுகளை எதிர்நோக்கி புதிய பயிற்சி வகுப்புகள் வந்து நாங்க டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி எஸ்ஐக்கும் பதினொன்றாம் தேதி பிசிக்கும் ஸ்டார்ட் பண்றோம். அதே மாதிரி பிசி மாணவர்களுக்காக ஆடுகளம் டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு. டிசம்பர் நாலு முதல் துவங்கக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்சுக்கு டிசம்பர் பத்தாம் தேதி தான் அட்மிஷனுக்கான கடைசி நாள். ஸோ உங்களுக்கு ஹார்ட் காப்பி பிளஸ் சாஃப்ட் காப்பியா வீடு தேடியே கொஸ்டின் பேப்பர் வந்துடும். ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல டெஸ்ட் பேட்ச்க்கான லிங்க் எல்லாம் இருக்கு. நாங்களும் டெஸ்ட் பேட்ச்க்கான வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு நீங்க ஜாயின் பண்றதா இருந்தா ஜாயின் பண்ணிக்கலாம். எஸ்ஐ மாணவர்களுக்காக ஆல்ரெடி எஃப்ஐஆர் டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு. ஸோ எஃப்ஐஆர் டெஸ்ட் பேட்ச்லையும் நீங்க ஜாயின் பண்ணி எஸ்ஐ படிக்கக்கூடிய மாணவர்கள் அதன் மூலமா பலன் அடைஞ்சுக்கலாம். மேலும் எஸ்ஐ மற்றும் பிசி தேர்வுகளுக்கான பயிற்சி பாக புத்தகங்கள், ஓகேங்களா, அதுவுமே விற்பனையில இருக்கு. எஸ்ஐக்கு நான்கு பாக புத்தகங்கள், பிசிக்கு நான்கு பாக புத்தகங்கள். அதாவது டோட்டலா வந்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஆறு ஆறு செட் புக் இருக்கும். ஸோ நாங்க பிரிச்சிருப்போம், ஃபர்ஸ்ட் பார்ட்டி மூணு பார்ட்டா பிரிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து தமிழ், சமூக அறிவியல், அறிவியல்னு தனித்தனியா படிச்சுக்கலாம். ஸோ எல்லாருக்குமே புக் அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மூணு கோர்சஸ் பத்தி, that means course, test batch and then வந்து புக்ஸை பத்தி எந்த டவுட்ஸ் இருந்தாலும் இந்த என்கொயரி நம்பர்ஸ்க்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கன்சர்ன் பேட்ச்ல இருந்து உங்களுக்கு அதுக்கான டவுட்டை கிளாரிஃபை பண்ணுவாங்க. வேலூரா இருந்தா seven two double zero four double zero three nine five three nine eight call பண்ணுங்க. திருச்சியா இருந்தா eight triple one zero seven zero seven zero six அல்லது ஜீரோ செவன் ஜீரோ எயிட் என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. விருதுநகரா இருந்தா nine three six three zero two zero two four six அல்லது ஃபோர் சிக்ஸ் டூ ஃபோர் செவன் அப்படின்ற நம்பருக்கு நீங்க கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டீங்கன்னா உங்களுக்கு test batch class and then எல்லா பத்தி டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு கன்ஃபார்மா சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தப்போ இதை நான் ஃபர்ஸ்டே டீடைல் பண்ணிட்டேன் உங்களுக்கு. எஸ்ஐக்கு எத்தனை தமிழ் கேள்விகள் இடம்பெற போகுதுன்னா பத்து தமிழ் கேள்விகள். அதே பிசிக்கு எத்தனை தமிழ் கேள்விகள் இடம்பெற போகுதுன்னா அஞ்சு தமிழ் கேள்விகள். அப்ப எஸ்ஐக்கு பத்து தமிழும் பிசிக்கு அஞ்சு தமிழ் கேள்விகளும் இருக்க போகுது. அப்ப உனக்கு சாலிடா பிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா அது அஞ்சு மார்க். ஏன்னா பிசி தேர்வுல ஒரு கேள்விக்கு ஒரு மார்க்ன்றதுனால அஞ்சு மார்க் உனக்கு அப்படியே கொடுத்துருவாங்க. ஆனா எஸ்ஐக்கு ஒரு கேள்விக்கு எத்தனை மார்க் தான்? பாயிண்ட் ஃபைவ், அரை மார்க் தான். அதனால நீ பத்து கேள்வி அட்டன் பண்ணாலும் உனக்கு எவ்வளோ? அஞ்சு மார்க் தான். அப்ப எஸ்ஐ தேர்வாகட்டும் பிசி தேர்வாகட்டும் ரெண்டு பேருக்குமே தமிழ் வந்து அஞ்சு மார்க் இருக்கு. நீங்க நினைக்கலாம் அஞ்சு மார்க் தானே, ஒரு மார்க் விட்டா என்ன சார் ஆக போகுது? ஒரு மார்க் விட்டான்னு எத்தனை பேருக்கு பின்னாடி போவான்றது உனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு மார்க் ஏன் நம்ம போய் தமிழ்ல விடணும்? எவ்வளவோ கஷ்டமான சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. தாய்மொழியாம் தமிழ் மொழி, தினம் தினம் பேசுகிற தாய்மொழி, அதுல போய் விடலாமா? நம்ம கண்டிப்பா விடக்கூடாது. அதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த டாபிக்ஸை மேஜரா கவர் பண்ணி பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ தமிழ் கேள்விகளை பொறுத்தவரை தொண்ணூறு சதவீத கேள்விகள் வந்து இலக்கண கேள்விகளுக்கே முன்னுரிமை வழங்கப்படும். ஏன்னா இதோட பேரே கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். கம்யூனிகேஷன்னா என்ன? நான் பேசுறது இப்போ உனக்கு புரியுது, இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் தெளிவா தமிழ்ல பேசிட்டு இருக்கேன், ஆங்காங்கே சில ஆங்கில வார்த்தைகளை நான் யூஸ் பண்றேன், ஆனாலும் இந்த தமிழ் வார்த்தைகளை பேசுறது உனக்கு தெளிவா புரியுதா? புரியுது. அப்போ நான் பேசுறது இலக்கண பிழையின்றி நான் பேசும்போது உனக்கு அது தெளிவா புரியுறது காரணத்தினால அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அதை செக் பண்ற மாதிரி பேசிக்கான கிராமர்ஸ்ல தான் கொஸ்டின்ஸ் வரப்போகுது. இலக்கண கேள்விகளுக்கு முன்னுரிமை. பத்து சதவீதம் இலக்கியம் சார்ந்த கேள்விகளும் வரும். ஆனா வரும்னு எடுத்துக்கலாம், வராதுன்னு எடுத்துக்கலாம், அது உங்க சாய்ஸ். ஏன்னா இலக்கியம் சார்ந்த கேள்விகளை வந்து அவர்களுடைய மாதிரி வினாத்தாள்ல குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்றது, இப்ப குறிஞ்சி திணைக்குரிய பொழுதுகள் என்ன, சிறு பொழுதுகள் என்ன, பெரும் பொழுதுகள் என்ன, குறிஞ்சி தின நிலம் வந்து எதை சார்ந்த நிலம், காடும் காடு சார்ந்த நிலம் அப்படின்னு சொல்றது, மலையும் மலை சார்ந்த இடம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி சில விஷயங்களை உனக்கு வந்து தெள்ள தெளிவா வந்து இலக்கியம் சார்ந்த கேள்விகள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி சிலப்பதிகாரத்துல எத்தனை காதைகள் இருக்கு, அந்த மாதிரி சில கொஸ்டின் எல்லாம் மாதிரி வினாத்தாள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுவரையும் ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல வந்திருக்கானா டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் கேட்டிருக்காங்க, நமக்கு கேட்கல. டிபார்ட்மெண்ட் எஸ்ஐல நடந்ததுல அதுல கேட்டிருக்காங்க. அதனால நம்ம ஒரு மேம்போக்கா சொல்லி வைப்போமே, பத்து சதவீத கேள்விகள் இலக்கியம் சார்ந்த கேள்விகளா இருக்கும். அப்ப நமக்கு மெஜாரிட்டி கொஸ்டின்ஸ் எதுல தான் கவர் ஆக போகுது? இலக்கணம் தான். அப்ப இலக்கணத்துல இந்த பகுதிகளை நீ உருப்படியா சிக்ஸ்த் டு டென்த் புக்ல கவர் பண்ணியிருந்தா உன்னால இந்த அஞ்சு மார்க்கை உங்ககிட்ட இருந்து யாராலையுமே பிரிச்சு எடுக்க முடியாது. அப்படி என்ன சார் அந்த டாபிக் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்க, ஜஸ்ட் பத்தே டாபிக். இந்த பத்து டாபிக்கை ஸ்கூல் புக்ல எப்படி படிக்கணும், எதெல்லாம் வச்சு படிக்கணும் அப்படின்றத தான் நான் இப்ப இந்த வீடியோல டீடைலா சொல்ல போறேன். போயிடலாமா வீடியோக்குள்ள? சரி, ஃபர்ஸ்ட் டாபிக்கா நான் சொல்ல போறது என்னன்னு பாத்தீங்கன்னா கலை சொற்கள் மற்றும் பிறமொழி சொற்கள். நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டா போதும், ஒரு சில விஷயங்களை வந்து படிச்சு மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு ரெண்டு வகையா பிரிக்கிறேன். அப்ப மனப்பாடம் பண்றது ஒண்ணு, கான்செப்ட் தெரிஞ்சுக்கிறது ஒண்ணு. அப்ப இது எதுல சேருது அப்படின்னு பாத்தீங்கன்னா மனப்பாடம் பண்றதுல சேரக்கூடிய டாபிக். நான் தெளிவா சொல்றேன், இது மனப்பாடம் பண்ணணும். ஆறுல இருந்து பத்தாவது வரையும் கலை சொற்கள் இருக்கும். கலை சொற்கள்னா ஒண்ணுமே இல்லம்மா, ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய சொற்கள். ஓகேவா? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு ஒரு சொல் இருந்தா அந்த சொல்லுக்கான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா கல்வெட்டு. ஓகேவா? இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா என்னது? கல்வெட்டு. நம்ம வந்து புயல் காற்று, சூறாவளி காற்று, சுழல் காற்று, வேர்ல்ட் விண்ட் அப்படின்லாம் பார்த்துருப்போம். நமக்கு ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. டெம்பஸ்ட்னா என்ன? புயல் காற்று. அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. விசா, கடவுச்சீட்டு, இதுக்கான தமிழ் சொல் என்னன்னா கடவுச்சீட்டு. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. இதுதான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த மாதிரி டாபிக் தான். பேர் சொன்ன உடனே அது என்ன டாபிக்னு தெரியாம இருப்பல்ல, இந்த மாதிரியான டாபிக் தான். ஆங்கிலத்தில் இருக்கக்கூடியதற்கு நிகரான தமிழ் சொல் அல்லது பிற மொழி சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோப்பா எனக்கு மன்னிப்பு கேட்டேன்ப்பா, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஏங்க தமிழ்லயே மன்னிப்பு கேட்டீங்க? ஆமாங்க, தமிழ்ல தாங்க மன்னிப்பு கேட்டீங்க. மன்னிப்பு தமிழ் சொல்லே இல்லைங்க அப்படின்வீங்கல்ல, அது ஒரு உருது சொல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம இத்தனை நாளா தெரிஞ்சுக்கிட்டு இருந்த மன்னிப்பு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஏஓ எக்ஸாம்ல கேட்டு நம்மளால திகைப்படை வச்சுச்சு, மன்னிப்பு தமிழ் சொல்லே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப மன்னிப்பே தமிழ் சொல் இல்லை. அந்த மாதிரி பிற மொழி சொற்களும் இருக்கும். அதற்கான இதெல்லாம் சொல்லலாம். இப்ப நம்ம வந்து நமக்கு நல்லா தெரிஞ்ச ஆரம்பம் அப்படின்னு ஒரு அஜித் படம் பேர் இருக்குன்னா அது ஆரம்பம்ன்றது தமிழ் சொல்லனா கிடையாது. அதுக்கான சொல் என்னன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா தொடக்கம். சோ இது கம்மியா தான் இருக்கும். சிக்ஸ்த் டு டென்த் கம்மியா தான் இருக்கும். ஸோ இதை தான் நீங்க ஃபர்ஸ்ட் படிச்சு முடிக்க வேண்டிய டாபிக். அப்ப சிக்ஸ்த் டு டென்த் வரையும் இருக்குன்னா சார் எல்லாத்தையும் எப்படி சார் படிப்பேன் அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா நீங்க தான் வந்து படிக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களாச்சே. சோ அதனால சிக்ஸ்த் டு டென்த் ஒரே அடியா படிக்க கூடாது, அதுதான் ரொம்ப தப்பு. நான் எடுத்து வச்சுட்டேன் சார், வெறி வரும், ஒரு நாள் வரும் வெறி. அந்த வெறி வந்து வேலைக்கு போற வரையும் இருந்தாதான் வேலை கிடைக்கும். நீ வந்து ரெண்டு நாள்ல வெறி எடுத்துட்டு ஒரு சூறாவளி கிளம்பியதேன்னு ஆடிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுவேன், நாலாவது நாள் இழுத்து போட்டு படுத்துப்பேன் இந்த பணிக்கு. அதனால அந்த வெறியை வந்து டெய்லியும் வந்து பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்ப ஆறுல இருந்து பத்துனா ஆறுல இருந்து பத்து ஒரே நாள்ல முடிக்க சொல்லல. ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள், ஒரு நாள் ஆறையும் ஏழையும் மட்டும் படிங்க. ஆறாவது வகுப்புல இருக்கக்கூடிய கலைச்சொல்லும் ஏழாவது வகுப்புல இருக்கக்கூடிய கலைச்சொல்லும் மட்டும் படிங்க. அதுக்கு அடுத்த நாள் எட்டாவது மட்டும் தனியா படிங்க. ஏன் நான் எட்டாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நான் சொல்றேன்னா, பெரும்பாலான இலக்கணம் சார்ந்த கேள்விகள் எந்த வகுப்புல இருந்தா எடுக்கப்படுது, அது இங்கிலீஷா இருந்தாலும் சரி தமிழா இருந்தாலும் சரி, எட்டாவது வகுப்புல இருந்தா எடுக்கப்படுது. அதனால எட்டாவது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. லாஸ்ட் டே ஒன்பதாவது பத்தாவது ஒன்னா முடிச்சிருங்க. ஏன் சார் எட்டாவதே தனியா படிக்க சொல்லிட்டு ஒன்பதாவது பத்தாவது ஒன்னா கொடுக்குறீங்களேன்னா, மூணு ஸ்டாண்டர்டு படிச்சிருக்கேன், ஆறு படிச்சிருக்கேன், ஏழு படிச்சிருக்கேன், எட்டு படிச்சிருக்கேன். இப்படி மூணு ஸ்டாண்டர்டை படிச்சவனுக்கு ஒன்பதாவது பத்தாவது படிக்கும் போது கொஞ்சம் எளிமையா மாறிடும். புரியுதா? இப்ப ரெண்டு மூணு ஆறு ரெண்டு மூணு ஆறுன்னு ஆறாவது வகுப்புல கஷ்டப்பட்டேன்.
எட்டாவது வகுப்புல கொஞ்சம் வேகமா சொன்னேன், ஆனா பத்தாவது போகும்போது டக்குன்னு சொன்னேன்ல. அப்போ இந்த மூணு ஸ்டாண்டர்ட் ஓரளவுக்கு நீ ரிப்பீட்டா படிச்சிருந்த நல்லானா ஒன்பதாவது பத்தாவது டக்கு டக்கு டக்குன்னு கிளான்ஸ் ஓவராலா போயிடுவேன். அதனாலதான் ஒன்பதாவது பத்தாவது ஒரே நாள் போயிட்டோம். அப்ப இதை வந்து மூணு நாள் தொடர்ந்து முயற்சி வச்சா படிச்சு முடிச்சிடலாம். மூணே நாள், கொஞ்சம் கொஞ்சம் நேரம். நான் இதையே உட்காந்து படிங்க மூணு நாள்னு சொல்லல. சயின்ஸ் படி, சோசியல் படி, எல்லாம் படி. ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் எடுத்து வச்சு அந்த மூணு நாள்ல ஆறாவது ஏழாவது ஒரு நாள்ல முடி, எட்டாவது ஒரு நாள்ல முடி, ஒன்பதாவது பத்தாவது முடி, அரை மணி நேரம் போதும். அதுவே கலைச்சொற்கள் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும். அப்ப நீ ஃபர்ஸ்ட் முடிக்க வேண்டிய டாபிக் வந்து கலைச்சொற்கள். சோ நீங்க அடுத்ததா படிக்க வேண்டிய டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எதிர்ச்சொல். சோ இது எதுல சேருது சார் அப்படின்னா இதுவுமே மனப்பாடம் பண்ண வேண்டியதுதான். புரியுதா? மனப்பாடம் கண்டிப்பா மனப்பாடம் பண்ணணும். எதிர்ச்சொல் ஈஸிமா, நமக்கு சொல்லும் பொருளும் தான் கஷ்டம். ஏன்னா அந்த சொல்லுக்கு இணையான பொருள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது கஷ்டம். அதை நான் கடைசியா வச்சிருக்கேன், அதுக்குதான். எதிர்ச்சொல் ஈஸி, மேக்சிமம் வந்து அந்த வார்த்தைகளை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். எளிது அப்படின்னா என்னன்னு சொல்லுவீங்க? ஏ எளிதுன்னா சீக்கிரமா முடிச்சிடலாம். அப்ப ரொம்ப அரிது, அரிது ரொம்ப கஷ்டமா முடிக்க போறோம். இரவு, இரவுனா நைட்டு, அப்ப பகல். இரவலர், இது இந்த வார்த்தையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு மேட்சிங் அப்புறவலர் அப்படின்னு இருக்கும். சோ இந்த மாதிரி எல்லாம் எதிர்ச்சொல்ல ஈஸியா என்ன பண்ணிடலாம், மேட்ச் பண்ணிடலாம். அதனால எதிர்ச்சொல்லுக்கு வந்து உனக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கோனா கண்டிப்பா கூடாது. எதிர்ச்சொல் முடிஞ்ச அளவுக்கு ஒரே நாள்ல முடிச்சிடலாம். ஏன்னா எதிர்ச்சொல் வந்து உனக்கு பார்க்கும் போதே வந்து நீயே கெஸ் பண்ணிடுவ, இதுதான் சார் இதுக்கு, இதுதான் சார் இதுக்கு அப்படின்னு நீயாவே உன்னால சொல்லிட முடியும். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க எனக்கு எதுவும் வராது, எனக்கு எதுவும் வராது, எனக்கு தமிழ் வராது, மேக்ஸ் வராது, வேற எதுவுமே வராது. நீ மனுஷன், ஆ நீ மனுஷன். ஒரு மிஷினுக்கு நான் ரெடி பண்ற மிஷினுக்கு தான் இதை தான் பண்ணணும் அதை தான் பண்ணணும்னு என்னால டிசைன் பண்ண முடியும். உனக்கு கடவுள் எந்த டிசைனும் பண்ணி அனுப்பல. நீ மனுஷன், உனக்கு எல்லாம் வரும். நீ முயற்சி எடுக்கல, அவ்வளவுதான் விஷயம். நீ முயற்சி எடுத்து பாரு, நீயே சொல்லி ஒரு கை ஒரு கையை மறைச்சுக்கிட்டு இந்த பக்கம் இருக்கிற வார்த்தைக்கு இதுவா இருக்குமோ யோசிச்சு சொல்லி பாரு, கண்டிப்பா இருக்கும். அதனால எதிர்ச்சொல் படிக்கிறதுக்கு மேக்சிமம் ஒரே நாள் ஒதுக்கு, அதிகபட்சம் ரெண்டு நாள், அவ்வளவுதான். அதிகபட்சம் ரெண்டு நாள். அதுக்கு ரெண்டு நாள் ஒதுக்குறவன் ஆறு ஏழு எட்டை ஒரு நாள்ல முடிச்சுக்கோ, ஒன்பது பத்தை ஒரு நாள்ல முடிச்சுக்கோ. ஆனா மேக்சிமம் கம்மி தான், எனக்கு தெரிஞ்சு ஒரே நாள்ல முடிச்சிடலாம், ரொம்ப கம்மி தான். அதனால ரெண்டாவது ஈஸியா தான் கொடுத்துருக்கேன். முதல் தான் ரொம்ப படிக்கிறதுக்கு கொடுத்துட்டேன், ரெண்டாவது ஈஸி டாபிக். மூணாவது டாபிக் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. இது மேக்சிமம் மனப்பாடம் பண்ண தேவையில்ல, வார்த்தைகளை பார்த்து கொஞ்சம் கான்செப்ட் புரிஞ்சிருந்துச்சுன்னா ஏய் இப்படி பிரியும் போது இந்த புணர்ச்சி விதி அப்ளை ஆகுது, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, பிரியும் பொழுது இந்த புணர்ச்சி விதிகள் அப்ளை ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சில பேருக்கு புணர்ச்சி விதிக்கெல்லாம் போக வேணாம், நான் பார்க்கும் போதே சொல்லிடுவேன் சார், அமுதென்று அமுதென்றுன்னு ஒரு வார்த்தை இருக்கு சார், இதை பிரிக்கும் போது அமுதுன்னு இருக்கணும் சார், ஏன்னா தா இருக்குல்ல, அதனால தூ, அமுது கூட்டல் என்று. இந்த தூவும் ஏவும் சேரும் போதுதான் அது என்னவா மாறும்? தேவா மாறும், அமுது என்றுன்னு மாறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம். அப்ப இதை மாதிரி பிரிச்சுக்கலாம் சார். அப்ப நான் பிரிக்கவும் தெரியும், இதையே கேட்டா சேர்த்து எழுதுவோம் எனக்கு தெரியும் சார். அதனால மேக்ஸிமம் இது கான்செப்ட் ஓரியன்ட் தான். இந்த மாதிரி கான்செப்ட் ஓரியன்ட்ல ஒரு நாள் ஒதுக்கி படிச்சாலே போதும். நீ பிரித்து எழுதுக்கு ஒரு நாள் ஒதுக்கிக்கோ, சேர்த்து எழுதுக்கு ஒரு நாள் ஒதுக்கி. ஏன்னா நான் உன்னை ரொம்ப நேரம் நமக்கு டைம் இருக்கு, பொறுமையா படி. அரை மணி நேரம் தானே ஒதுக்க போறோம் ஒரு நாள் தமிழுக்கு. அப்ப பிரித்து எழுதுக்கு ஒரு நாள் ஒதுக்கிக்கோ, சேர்த்து எழுதுக்கு ஒரு நாள் ஒதுக்கி ஒதுக்கிக்கோ, தெரிஞ்சுக்கலாம். புரியுதா? அதுல இருக்கக்கூடிய வார்த்தைகளை பார்க்க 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 உன் மைண்ட் அப்படியே ஸ்டோர் ஆயிடும். ஏன்னா நீ அதுக்கப்புறமா நார்மலாவே ஆப்ஷன் பார்த்தா பிக் பண்ணிடுவே. ஏன்னா ஆப்ஷன் அந்த அளவுக்கு போர்டு ஒன்றும் கஷ்டமா வைக்க போறது இல்லை உங்க எக்ஸாம்ல. So easy. மூணாவது நாள் எதுக்கு ஒதுக்கிருக்கேன்? பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, மூணாவது டாபிக்கா. நாலாவது டாபிக் என்ன சொல்றேன்னா அகர வரிசைப்படுத்துதல். அ ஆ இ ஈ, இக்கு இங்கிச்சு, உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர் மெய் எழுத்துக்கள், இதெல்லாம் தெரிஞ்சவனுக்கு இந்த டாபிக் கை வந்த கலை. ஆனா என்ன ஒரு விஷயம்னா நமக்கு பேட்டர்ன் ஆஃப் the syllabus மாத்ததுல இருந்து இதுல இருந்து கேள்விகள் கேட்கல. ஆனா விதி அப்படியே சொல்லிட முடியாது இல்ல. நம்ம என்ன நினைச்சா பாக்குறோம், இது வரும் அது வரும்னு ஒதுக்கிட்டு படிக்கிறதுக்கு ஒன்றும் நம்ம வந்து ஐஏஎஸ் எக்ஸாமினேஷனோ இல்ல டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ஸோ எழுதல. இது வந்து அதிகமா முக்கியத்துவம் கொடுக்க வேணாம் வேண்டாம் வராதுன்ட்டு எல்லாமே படிக்கணும். எந்த நேரத்துல எவன் வந்து நிப்பானே தெரியாது. அந்த நேரத்துல போயிட்டு இந்த டாபிக் தெரியாம போய் நின்னா நம்மளுக்கு கேவலம் இல்ல. ஏன்னா சாதாரண அகர வரிசைப்படுத்துதல். இப்போ இயல், அசை, ஔடதம், உணவு, ஆர்வலர் இப்படின்னு உனக்கு ஒரு நாலு அஞ்சு வார்த்தை கொடுக்குறேன். இது அகர வரிசைப்படுத்துங்கன்னா ஆ இ எது முதல்ல ஒரு இங்கிலீஷ்ல ஆல்பபெட் டெஸ்ட் நான் எடுத்திருக்கேன், எனக்கு தெரியாதா? ஏபிசிடி அதை அரேஞ்ச் பண்ணுங்கன்னா பண்ணிடுவீங்களே குயிக்கா. ஏன்னா அவ்வளவு சமத்துங்களே நீங்க. அப்ப இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து உனக்கு எழுத்து தெரியாது, அதாவது உன் தாய்மொழி எழுத்து தமிழ் எழுத்து. அப்ப எது முதல்ல வரும்? அசை. இவர் தான் முதல். அசைக்கு அடுத்தது யார் வருவாரு? ஆர்வலர். அடுத்தது யார் வருவாரு? இயல். அடுத்தது யார் வருவாங்க? உணவு. லாஸ்டா யார் வருவாங்க? ஔடதம். அப்ப இந்த ஆர்டர்ல தான் எழுதி இருக்கணும். அப்ப ஃபர்ஸ்ட் அசை, ஆர்வம், இயல், உணவு, ஔடதம். ஔடதம். ஓகேவா? சோ இந்த மாதிரி அகரவரிசைப்படுத்துதல் தான் உனக்கு அடுத்தது கொடுக்குறேன். இது கான்செப்ட், மனப்பாடம் பண்ண வேண்டியது இல்லை. கான்செப்ட் தெரிஞ்சுக்கிட்டு அந்த உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அழகா போகலாம். ஸோ ஒரு நாளே அதிகம், ஹாஃப் அன் ஹவர்லேயே கான்செப்ட் முடிச்சிடலாம். நீ பிராக்டிஸே பண்ணி முடிச்சிடலாம் அந்த ஹாஃப் அன் ஹவர்ல. ஸோ ஈஸியான ஒரு டாபிக் தான் வந்து நாலாவதா கொடுத்துருக்கேன். அடுத்த டாபிக்கா நான் சொல்றது வந்து சரியான தொடரை தேர்ந்தெடுத்தல். இதுவுமே கான்செப்ட், மனப்பாடம் பண்றது இல்லை. என்ன சார் அப்படின்னா வீட்டுக்கு வந்தான் பூக்களோடு மோகன். இது எதனா புரியுற மாதிரி இருக்கா? பார்த்தா நல்லாதான் இருக்கும். வீட்டுக்கு வந்தான் பூக்களோடு மோகன் அப்படின்னு. இது வந்து தொடர் சரியான வரிசையில இல்ல. இந்த தொடரை நீ சரியான வரிசையில மாத்தி போட்டு எழுதணும். இது வந்து உனக்கு கை வந்த கலையாச்சு. கேம், விளையாட்டு இது. இதை உட்காந்து உனக்கு வந்து படிக்கிற மாதிரி சொல்லல, விளையாட்டு. இதுல யார் முதல்ல வருவா, யார் ரெண்டாவது வருவா, யார் மூணாவது வருவான்னு முடிக்கும். அப்ப முதல்ல ஒரு பெயர் எழுவா எழுதலாம். மோகன் பூக்களோடு பூக்களோடு வீட்டுக்கு வந்தான். சொல்லலாமா? சொல்லலாம். உடனே கீழே கமெண்ட் செக்ஷன்ல வருவீங்க, ஏன் சார் மோகன் வீட்டுக்கு பூக்களோடு வந்தான் அப்படின்னு சொல்லலாம்ல சார், வீட்டுக்கு ரெண்டாவது இடத்துலயும் பூக்களோடு மூணாவது இடத்துலயும் எழுதலாம்னா எழுதலாம். எது ஆப்ஷன்ல இருக்கோ அதை பிக் பண்ணிக்கோ. நான் இப்ப இந்த வரிசையை எழுதுறேன், மோகன் பூக்களோடு வீட்டுக்கு வந்தான்னு எழுதுறேன். இது இருந்துச்சுன்னா இதை எழுத போறேன். இல்லையா மோகன் வீட்டுக்கு பூக்களோட வந்தான் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அதை எழுதிக்கோ, அது உங்க விருப்பம். ஆப்ஷன்ல எது இருக்குதோ அதை பார்த்துக்கலாம், ஒண்ணும் மேட்டர் இல்லை. அப்ப இந்த கான்செப்ட் என்னன்னு தெரியுதுல்ல, சரியான தொடர்னா இடங்களை மாற்றி இருக்கும், அதை நீ சரி செய்யணும், அவ்வளவுதான். அடுத்தது எட்டாவது, விடை கேட்ட வினா அமைத்தல், முக்கியமான கொஸ்டின். அதாவது இந்த எக்ஸாம் மாத்தி எல்லாத்துலயுமே இந்த கொஸ்டின் வந்துட்டு இருக்குது. எக்ஸாம் மாத்தி ஒரு விடை கொடுத்துருவான், பதில் சொல்றது கஷ்டம், கேள்வி கேட்கறது ஈஸி அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அதுதான் இங்க பதில கொடுத்துருவான், கேள்வியை தான் நீ கேட்க போற ஆப்ஷன்ல இருந்து. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப நான் பேசிக்காவே சொல்றேன், ரொம்ப எக்ஸ்ட்ரா எக்ஸாகிரேட் பண்ணி ரொம்ப பெரிய கொஸ்டின்லாம் இல்ல. ஆம், தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை, இதுதான் பதில். தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை, இது வந்து பதில்மா. ஏன்னா இதை தான் அவன் கேள்வியா கேட்டிருப்பான், நம்மளுடைய விடையை தான் அவன் கேள்வியா கேட்டிருப்பான். இப்ப இதுக்கு என்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்றதுதான் விடைக்கேற்ற வினா அமைத்தல். இந்த விடைக்கேற்ற வினாவா எது இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டின் தலைநகரம் எது இப்படின்னு கேட்டிருந்தா நான் என்ன பதில் கொடுத்திருப்பேன்? தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை. இது ஒரு ஸ்கூல் புக் கொஸ்டின் தான், ரொம்ப வெளியில போல. அப்ப தமிழ்நாட்டின் தலைநகரம் எதுன்ற கேள்வி இருந்தாதான் தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னைன்ற பதிலே உனக்கு வரும். அப்ப இந்த மாதிரி விடை கேட்ட வினா வர்றது கான்செப்ட் ஓரியன்டட் கொஸ்டின், மனப்பாடம் பண்ண தேவையில்ல. அப்ப இதுக்கும் எத்தனை நாள் போதும்? ஒரே நாள் போதும் நீ படிச்சு முடிக்கிறதுக்கு. ஆஃப் அன் அவர், ஒரு நாள் நான் சொல்றது எல்லாமே ஆஃப் அன் அவர். அடுத்தது உங்களுக்கு ஏழாவதா எடுத்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய டாபிக், பிழை திருத்தம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பிழை திருத்தம், பிழை இல்லாமல் எழுதணும். சார் பிழை திருத்தம்னு சொல்லும் போது ஏன் சார் இத்து போடல அப்படின்னு கேட்பீங்க. அதுவே பிழை, இத்து போடக்கூடாது. ஏன்னா பிழை என்பது நீ பண்ற மிஸ்டேக், திருத்தம் என்பது நீ ரெக்டிஃபை பண்ற. அப்போ ஆப்போசிட் தானே. பிழைக்கும் திருத்தத்துக்கும் என்ன இருக்கு? ஆப்போசிட். பிழை என்பது பண்ற குறை, அதை தீர்க்கக்கூடிய நிற திருத்தம். அப்ப இந்த மாதிரி எதிர்ச்சொற்கள் வரும்போது நடுவுல என்ன வராது? மெய்யெழுத்துக்கள் வராது. அப்ப பிழை திருத்தம்னு இத்து சொல்லக்கூடாது, பிழை திருத்தம். ஓகேவா? சோ அதனாலதான் அங்கேயே உனக்கு புரிய வச்சிருக்கேன் பாரு. அப்ப அந்த மாதிரி பிழைகள் இருந்தால் அதை திருத்தணும். அதுதான் உங்களுக்கு கடைசியா கொடுத்திருக்கக்கூடிய சந்திப்பிழை, முக்கியமானது. ஏதாவது சந்திப்பிழைகள் இருந்தால் அதை திருத்தணும். இதுக்கு மட்டுமே தயவு செஞ்சு ஒரு நாள் ஒதுக்கி படிச்சிடுங்க. சந்திப்பிழை, இந்த இத்து இப்பு இம்மு அதெல்லாம் எழுதுவாங்க.
அடுத்தது மரபு பிழை. இதெல்லாம் வந்து இது ரெண்டுமே ஒரே நாள்ல முடிக்கலாம். இந்த மரபு தொடர்னு சொல்லலாம், மரபு பிழைன்னு சொல்லலாம். மரபு பிழை வந்து குயில் என்னமா பத்தும், குயில் கத்தும், குயில் கூவும், புலி உருமும், யானை பிளிரும், அந்த மாதிரி விலங்குகளுடைய ஓசைகள். ஓகேவா? யானை பிளிரும், குயில் கூவும், அந்த மாதிரி இருக்குல்ல, அந்த விலங்குகளுடைய ஓசைகளை வந்து தவறா கொடுத்திருப்பா, அதை நீ சரியா பொருத்தணும். அதுதான் மரபு பிழை. அடுத்தது மரபு தொடர். மரபு தொடர்னு சொல்லலாம், இல்லைன்னா இதை வந்து ஓமை தொடர்னு சொல்லலாம். அதுதான் கரெக்ட். ஓமை தொடர், ஓமை தொடர்னு சொல்லிக்கோங்க. இடி விழுந்த மரம் போல. இடி விழுந்த மரம் போலனா இடி விழுதுன்னு வச்சுக்கோ, அவனால என்ன பண்ண முடியாது, துன்பம், ரொம்ப துன்பத்துல இருக்கான். இந்த ஒரு நிக இந்த ஒரு இதை கேள்விப்பட்டவனே, நியூஸை கேள்விப்பட்டவனே இடி விழுந்த மரம் போல ஆயிட்டான். இன்னைக்கு தேதி என்ன? ஐந்தாம் தேதி. இந்த அஞ்சாம் தேதியில ஒரு மிகப்பெரிய தலைவர் ஒருவர் இறந்து விட்டாங்க. இந்த தமிழகத்துக்கு அவங்க ஒரு மிகப்பெரிய தலைவர், தலை மிகப்பெரிய ஆளுமை, ஆஹ் புரட்சி தலைவி அம்மா அவர்களை இந்த நேரத்தில் நினைவு கூறலாம். அவர்களுடைய இறந்த தினம் என்று இன்னைக்கு உலக மண் தினம் வேறு. அப்படி அவங்களுடைய நியூஸை கேட்கும் போது எல்லாருக்கும் என்ன ஆயிடும், இடி விழுந்தது போல ஆயிடுச்சு, அப்ப துன்பம் அப்படின்ற அர்த்தம். அந்த மாதிரி ஒரு ஓமை கொடுத்துட்டு அந்த ஓமைக்கான பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது துன்பம், மரபுத்தொடர். ஓகேவா? அடுத்தது ஒரு மற்றும் ஓர், இதற்கான வித்தியாசம் இருக்கு. இது வந்து ரொம்ப சிம்பிள், இப்பயே முடிச்சிடலாம், இதோட கான்செப்டே இப்பயே முடிச்சிடலாம். ஒரு ஆண் அப்படின்னு சொல்லலாமானா சொல்லக்கூடாது, ஓர் ஆண் அப்படின்னு தான் சொல்லணும். ஓர் ஆண், ஓர் ஆண் அப்படின்னு சொல்லலாம். இந்த உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் என்ற வார்த்தையை தான் பயன்படுத்தணும். இப்ப ஆ இ உ உ ஏ ஏன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி உயிரெழுத்துக்கள் வந்துச்சுனாலே அதுக்கு முன்னாடி என்ன பயன்படுத்தணும், ஓர் தான் பயன்படுத்தணுமே தவிர ஒரு பயன்படுத்தக்கூடாது. அப்ப அந்த ஒரு அல்லது ஓருக்கு டிஃபரன்ஸ் எடுத்துக்கணும். மற்றபடி எந்த உயிர்மை எழுத்து வந்துச்சுனாலும் என்ன பயன்படுத்தலாம், ஒரு பயன்படுத்தலாம். ஒரு மான், இது உயிர்மை எழுத்தா, அப்ப அதுக்கு முன்னாடி ஓர் ஒரு போடலாம். ஆனா ஓர் எங்க வரணும், உயிரெழுத்துக்கு முன்னாடி வரணும். இது ஈஸி. அடுத்தது ஒலி வேறுபாடு அறிதல். அலை, அலை, இது வந்து புற்று சொல்லுவாங்க, இது வந்து கடல் அலை சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய மீனிங் இருக்கு. ஒலி வேறுபாடு பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், மயங்கொலி பிழைகள்னு கூட சொல்லலாம். அதோட ஒலி வேறுபாடுகள் பார்க்கறதுக்கு ரெண்டுத்தினுடைய லை லை தான், ரெண்டுமே லா தான். இது பெரிய லா, இது சின்ன லா. அதுங்களுக்குள்ள உள்ள வித்தியாசத்தை வச்சு ஒலி வேறுபாடு அறிதல். இந்த மாதிரி பிழை திருத்தங்களை கரெக்டா கண்டுபிடிக்கணும். அடுத்தது மூவிடம். மூவிடம் ரொம்ப முக்கியமானதுமா, ஏன்னா எல்லா எக்ஸாம்ஸும் இதுவுமே கேட்டுட்டு இருக்காங்க. என்னென்ன மூவிடம் அப்படின்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இது கேட்பாங்க. பின்வரும் வாக்கியங்களில் எதிர்காலத்தை உணர்த்தும் தொடர் எது?
நேற்று அப்துல் வந்தான், இது எதிர்காலமா? நேற்றுனால இறந்த காலம். நாளை அப்துல் வருவான் அப்படின்னு சொன்னாதான் என்னது? எதிர்காலம். அப்ப எதிர்காலத்தை உணர்த்தும் தொடர்னா அது நாளைக்கு நாளை கழிச்சு பேசுற மாதிரி இருக்கணும். இறந்த காலத்தை உணர்த்தும் தொடர்னா முடிஞ்சு போன ஒரு கதையா இருக்கணும். நிகழ்காலத்தை உணர்த்தும் தொடர்னா நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். அந்த மாதிரி இருந்தா அது மூவிடங்களை பற்றி பேசக்கூடிய ஒரு விஷயம். அதுல வந்து இந்த இறந்த நிகழ் எதிர்காலங்களை பற்றி கேட்கப்படக்கூடிய கேள்விகள் அமையலாம். அடுத்தது ஒருமை பன்மை ரொம்ப முக்கியம். என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கணும்னா எயித்து ஸ்டாண்டர்டை உருப்படியா எடுத்து வச்சுக்கோங்க. Very very important. Eighth ஸ்டாண்டர்ட்ல இருந்து தான் போன முறை கேட்டாங்க, பிசிக்கும் சரி எஸ்ஐக்கும் சரி அவுட். ஏன்னா அதுல சில பேர் நிறைய குழம்பிடுறாங்க. இந்த கண்ணகி ஆஹ் சிலம்பை அணிவித்து வந்தான் அப்படின்னு சொல்லலாமா? வந்தான் என்பது ஆண் பாலுக்குரியது, கண்ணகி என்பவள் பெண் பால். அப்ப கண்ணகி சிலம்பை அணிந்து கொண்டு வந்தாள் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒருமை பன்மை வந்தனர் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கிறத வந்து நீங்க பாத்துக்கோங்க. அதுல அந்த அல்லை, அன்று, அவை, அல்ல அது மாதிரிலாம் இருக்கும். சோ அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, ஈஸியா புரியும்னா எயித்து ஸ்டாண்டர்ட்ல இருக்கிறத முக்கியமா கவர் பண்ணிக்கோங்க. இதுதான் நான் சொல்லணும்னு நினைச்சேன் ஏழாவது டாபிக். சோ எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் டேஸ் ஒதுக்கி ஒழுங்கா படிங்க. அடுத்தது தொடர்கள். தொடர்கள் ரொம்ப கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஆனா இதுல கான்செப்ட் கான்செப்ட் தான். தொடர்களை பொறுத்தவரையும் வினா தொடர், கட்டளை தொடர், செய்தி தொடர், உணர்ச்சி தொடர், இதெல்லாம் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா வினா தொடர்னாலே கேள்விக்குறி இருக்கும், உணர்ச்சி தொடர்னாலே கேள்விக்குறி இருக்கும், சாரி ஆச்சரியக்குறி இருக்கும். செய்தி தொடர்னாலே ஒரு செய்தியை சொல்ற மாதிரி இருக்கும். கட்டளை தொடர்னாலே பேசாதே, அங்கேயே நில், பூக்களை பறிக்காதே அப்படின்னு கட்டளை போடுற மாதிரி இருக்கும். சோ இந்த மாதிரி விஷயங்களை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இதை தவிர சில தொடர்கள் இருக்கு. அது என்னன்னா தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. சோ இந்த மாதிரி தொடர்களை வந்து கான்செப்டா நாங்க வீடியோ போடுறோம், படிச்சு வச்சுக்கோங்க. செயப்பாட்டு வினை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அதுல ஒரு சவுண்டு வரும், ஆல் அப்படின்ற ஒரு சவுண்டு வந்துச்சுனாலே அது செயப்பாட்டு வினை. தஞ்சை கோயில் ராசராசனால் கட்டப்பட்டது, ஆல் வருதா? ராசராசனால். அந்த மாதிரி ஆல்னு வந்துச்சுனாலே அது என்ன வினை? செயப்பாட்டு வினை. ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இவங்களை கண்டுபிடிக்கிறது தான் கொஞ்சம் யோசிக்கணும். அதுலயும் பிறவினை கூட ஓரளவு கண்டுபிடிச்சிடலாம். இவனுங்க ரெண்டு பேரும் தான் சுத்தி விட்டுருவானுங்க, பாக்கிறதுக்கு ஒரே மாதிரி இருந்து சாவடிப்பானுங்க. ஆனா சின்ன மைனர் டிஃபரன்ஸ் இருக்கு. எங்களுடைய தமிழ் எக்ஸ்பர்ட் வந்து நடத்துவார், அது கவனிங்க, ஓகேவா? அடுத்தது இலக்கண குறிப்பறிதல். கடைசியா வச்சிருக்க பாருங்க. இதெல்லாம் இதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும் கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம முப்படையில ரெண்டு இலக்கண குறிப்பறிதல் வீடியோ போட்டிருக்கோம், பகுதி ரெண்டு ரெண்டு பார்ட் போட்டிருக்கோம். அதுல இருக்கக்கூடிய பதினாறு இலக்கண குறிப்பறிதலையும் ஒரு அலசு அலசி போட்டிருக்கோம், படிச்சுக்கோங்க. ஏன்னா அது படிக்கும் அதை பார்த்துட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு இதை பாருங்க, அப்பதான் உனக்கு புரியும். எடுத்தோடனே மனப்பாடம் பண்ணலாம்னு உட்காந்துறாத, அந்த வீடியோவை பார்த்துட்டு இது கிட்ட வா, அப்பதான் ஏன் இதை இப்படி சொல்றாங்க, ஏன் இதுக்கு இலக்கண குறிப்பு இப்படி இருக்கு. ஏன்னா எங்க புக்ல வந்து நாங்க புக்கு வச்சிருக்கோம்ல, எங்க புக்கு, அந்த புக்ல தெளிவா தமிழ் ஸ்கோரிங் ஏரியான்னு செப்பரேட் பண்ணி இந்த பகுதிகளை கரெக்டா கொடுத்துட்டு இருக்கோம். நீ படிக்கிறதுக்கு வசதியா இருக்கும். இலக்கண குறிப்பு.
இதுல ஆறாம் வகுப்பும் ஏழாம் வகுப்பையும் சேர்த்து ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் உங்க விருப்பம். எட்டாவது வகுப்புக்கு ஒரு நாள், ஒன்பதாவது வகுப்புக்கு ஒரு நாள், பத்தாவது வகுப்புக்கு ஒரு நாள். நான் எல்லாமே ஒரு ஒரு நாள்னு சொல்றதுல எவ்வளவு நேரம்? Half an hour. இதை ஒதுக்கி படி. ஓகேவா? சரி, இலக்கண குறிப்பு. அடுத்தது லாஸ்ட் பட் not least, சொல்லும் பொருளும். இந்த சொல்லுக்கு இணையான பொருள் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, போன முறை கூட கேட்டிருந்தாங்களே, தகலி என்பதன் பொருள் என்ன திடீர்னு கேக்குறீங்களே அப்படின்னு கேட்டா அது அகல் விளக்கு. தகலி என்பதன் பொருள் என்ன? அகல் விளக்கு. இப்ப நான் உங்களை ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா? மேதினி என்பதன் பொருள் என்ன? மேதினி என்பதன் பொருள் என்ன? மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஏன்னா இவ்வளவு நேரம் நீ வீடியோ பார்த்திருக்கல, உனக்கு தமிழுடைய பாற்றும் அறிவும் அதிகமாக இருந்தால் இந்த மேதினி கேள்விப்பட்டிருக்கீங்க. இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து கூட இருக்கக்கூடிய மாணவர்கள், புதிதாக வந்த மாணவர்களுக்கு புதுசா இருக்கும், இதுக்கு மேல தான் படிக்க போற. ஏற்கனவே படிச்ச மாணவர்களுக்கு ஒரு ஐடியா எடுத்திருப்பல, அப்ப மேதினி என்ற சொல்லினுடைய பொருள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ இதை தான் நீ கடைசியா படிக்க வேண்டிய ஒரு டாபிக். இதுவுமே கண்டிப்பா நீ சிக்ஸ்த்துக்கு ஒரு நாள், செவன்த்துக்கு ஒரு நாள், ஏன்னா எல்லாமே தனித்தனியாவே படி, ஒன்னா படிச்சிடாது. எயித்துக்கு ஒரு நாள், நைன்த்துக்கு ஒரு நாள், டென்த்துக்கு ஒரு நாள், எல்லா நாளுக்கும் ஒரு ஒரு நாள் ஒதுக்கியே படி. ஏன்னா நிறைய இருக்கு. ஏன்னா நமக்கு எங்கேயுமே MARK போக கூடாது. நீ ஏன் நான் படின்னு சொல்றது எதுக்கு தெரியுமா? நீ சும்மாவாவது பார்த்து வச்சுன்னு வச்சுக்கோ, கடைசி நேரத்துல ஆப்ஷன் பார்க்கும்போது பிக் பண்ணிடுவேன். அதுக்காக தான் படி படின்னு சொல்றேன். நீ அப்படியே மனப்பாடம்லாம் பண்ண தேவையில்ல, இதுவும் மனப்பாட பகுதி தான், கொஞ்சமா படிச்சு பார்த்து வச்சுக்கோ. ஓகேவா? ஸோ இவ்வளவுதான். ஸோ தமிழ் ஸ்கோரிங் ஏரியா ரொம்ப கஷ்டம் தான் கிடையாது, ஈஸியான ஒரு விஷயம். இவ்வளோ விஷயத்தை நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காம இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுட்டு லைக் பண்ணி வச்சுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.